தான் வந்திருக்கிறேன்.
நான் எங்களுக்கு வழி சொல்லுங்கம்மா.
எல்லா இடத்துக்கும் போயிட்டம்மா, எனக்கு எங்கேயுமே விட தெரியல.
எனக்கு அவ தான் பதில் சொல்லணும். இப்ப ஒரே பதில், அவ பதில் பேசணும்.
நீதாம்மா சொல்லணும், சொல்லுமா.
அது பொய், அது பொய்.
நீ இங்க மட்டும் தான் இப்படி சொல்லிட்டு போற, ஆனா அங்க போயிட்டு அவன் தான் வேணும்னு நினைக்கிற.
ஆ
உன் மனசு பூரா அவன் தான் இருக்கிறான், அம்மா இல்ல.
இருக்கிறான்
இங்க ஒரு இதுக்கு மட்டும் தான் சொல்ற அம்மா வேணும்ட்டு.
இல்லன்னு அவன் மேல சத்தியம் பண்ண சொல்லு.
அம்மா பெத்த தாயோட உனக்கு உனக்கு
அவன் என் மனசுல இல்ல, நான் அவனை மறந்துட்டேன்னு அவன் மேல சத்தியம் பண்ணி சொல்லு.
பண்றியா?
ஆஹ்
ம்
ஆஹ் இருக்கிறான்.
இருக்கான்.
அம்மா
என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏமாத்திட்டு கூட்டிட்டு போயிருப்பேன் நேரம் உங்க அம்மாவை.
அவன் கூட்டிட்டு போயிருவான். என்ன சொன்னா,
எப்ப வேணாலும்
எப்ப வேணாலும்
எப்ப வேணாலும் வண்டி எடுத்து வந்தா கூட்டிட்டு போயிருவான். இவளை இவ தூங்கிட்டு இருப்பா, இவன் அசாம விட்டுட்டு போயிருவான், கதவு திறந்து விட்டு போயிருவான். இதுதான் நடக்கும் அந்த வீட்டுல, இதுதான் நடக்க போறது அந்த வீட்டுல. என்ன பண்ண போறான் மீறி கேட்டா எங்க அம்மா ஓகேயும் கிடையாது அவகிட்ட சொல்றான். என் அம்மா நல்லவ கிடையாது, எங்க அம்மா சரியில்லை, என்னை எப்படியாவது என்ன நீ தான் எனக்கு வேணும், நீ இல்லாம நான் இருக்க முடியாது, நீ தான் என் உயிர் என் மயிறு. யாரு சொன்னா பூவாவல மூட்டாகலன்னு?
இன்னைக்கெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான்மா, ரெண்டு மாசம் மூணு மாசம் தான்மா.
அவ அம்மாவை கதை சொல்லிட்டு இருக்கிற அந்த ஊர்ல என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீங்க? அவ பாக்க அப்படி இருக்கிறான்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? ஐம்பது தடவை போடுவா மெசேஜ், ஐம்பது தடவை பேசுவா அவங்கிட்ட. ஆனா எதுவுமே தெரியாத மாதிரி தா இப்படியே இருப்பா.
வயசு நானும் வராதுமா, அதெல்லாம் சின்ன.
யார் வாழ்க்கை போறது, யாரு பொழப்பு அழிகிறது?
நீங்கள் சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும் முதல்ல. அங்கே வந்து நூற்றி அஞ்சு பஸ் நம்பர், இந்த நம்பரில் ஏறி உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை ஷேர் ஆட்டோ நிறையா போயிட்டு இருக்கு. ஷேர் ஆட்டோவில் வந்து க கத்தாலாப்பாடி அப்படிங்கிற ஊரை கேட்டால் என்னுடைய கோவில் ஆசிரமம் இருக்கிற இடம் தான் கத்தாலாப்பாடி, மதுரகாளியம்மன் ஆசிரமம். அந்த ஆசிரமம் அங்கே தான் இருக்குது. அதனால இந்த பஸ்ஸில் ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்டிப்பாக என்ன அருள்வாக்கு கேட்க கண்டிப்பாக அனைவரும் வரலாம், அம்மன் அருள் பெறலாம்.
வாயை திறந்து பேசுமா.
தொந்தரவு என்ன ஊரு என்ன தேசம் எங்கிருந்து வந்திருக்கிற?
சத்தமா பேசணுமா?
ஏற்காடு,
அது வரைக்கும் அந்த கோப்பையை போய் கும்பிட்டுவா.
கூப்பிட்டு ஓடியா ஓடியா.
கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கோளாறு, கணவன் மனைவிக்கு தொந்தரவு. என்ன ஊரு என்ன தேசம் எங்கு நான் வந்திருக்கிறேன்?
சேலம், சன்னியாசி.
சேலம் சன்னியாசி குண்டு. கை கொண்டாயா பார்க்கணும், கையை பார்க்கணும், கொண்டா. ரெண்டு தாரம் ரெண்டு வாழ்க்கை யார் வாழ்ந்தது?
ஆமாம்மா,
ஒத்துக்கிட்டா சரி, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஆமா.
இப்ப முதல்ல வாழ்க்கையும் கோணம், இப்ப இருக்கிற வாழ்க்கையும் கோணம். இது உன்னை எப்ப விட்டுட்டு போகணும்னு தெரியாது.
ரொம்ப நாளா.
அந்த நிலைமையில இப்ப நடு மத்தியில நிக்கிற. எப்படி நிக்கிற? யார நம்பி நீ வாழ போறன்னு தெரியல. உன் பிள்ளை அதுக்கு மேல அங்க ஆடிட்டு இருக்கிறான்.
ஆ ஏங்க பேசிட்டு இருக்கிற? நீ தான் பேசிட்டு இருக்கிற.
உன் பிள்ளை அதுக்கு மேல அங்க ஆடிட்டு இருக்கிறான்.
அப்படியே விட்டு விட்டுருங்க.
நானும் பார்த்து கண்டிக்கிறேம்மா, எதுவும் கேட்க மாட்டேங்கிறேன்.
உன்னை விட்டு எப்பனாலும் வெளியேறிடுவா.
அப்படிதாங்கம்மா இருக்கிறா. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே சொல்லிட்டேன், கேட்க மாட்டேங்கிறா.
நான் உடச்சே சொல்லிட்டேன், உன்னை எப்ப வேணா அவளை கூப்பிட ஒரு நிமிஷம், நீ அவளை கூப்பிட, நான் இப்ப
சரி சரிங்கிறாமா, ஏமாத்துறா.
வாமா.
முன்னாடி நிரூபிக்கிறேன்.
கரெக்டா இருக்கிறேன்னு சொல்றாம்மா,
எப்பனாலும் விட்டுட்டு பெத்த தாய் விட்டுட்டு அவங்க கூப்பிட்டா போய் இருந்துக்குவா. இதுதாங்க நடக்கும் அந்த குடும்பத்துல.
அப்படிதாம்மா இருக்கிறா.
நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, நாலு பேர் நாலு பேர் என்ன விதமா பேசுவாங்க.
நான் எல்லாம் சொல்லி பார்த்துட்டேங்கம்மா. நான் கரெக்டா இருக்கிறேங்கிறா.
அடி நீ படிச்சு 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 நூறு பத்து தடவை பத்து தடவை புத்திமதி சொன்னாலும்
சொல்லிட்டேம்மா, அவ கேட்க மாட்டேங்கிறாங்கம்மா, கேட்க மாட்டேங்கிறாங்கம்மா.
அப்படி துடைச்சு போட்டான்.
அது நானும் நம்பிட்டு தான்மா இருந்தேன் போன வாரம் வரைக்கும். திருப்ப பிரச்சனை ஒண்ணு ஆகி போச்சு சா காலையில. அது கேட்டதுக்கு சத்தியமா எதுவுமே இல்லை, நான் ரீல்ஸ் தான் பார்த்துன்னு என்கிட்ட போய் சொல்றாங்க.
இல்லன்னு அவளை இப்ப என்கிட்ட சொல்ல சொல்லு.
பொய்யாமா அது? பொய்யா? ஆஹ் தலையா
உண்மைதான் அவன் கூட்டிட்டு போயிருவான். என்ன சொன்னா எப்ப வேணாலும் வண்டி எடுத்து வந்தா கூட்டிட்டு போயிருவான்.
எப்ப வேணாலும்
இவளை இவ தூங்கிட்டு இருப்பா, இவன் அசாம விட்டுட்டு போயிருவான், கதவு திறந்து விட்டு போயிருவான். இதுதான் நடக்கும் அந்த வீட்டுல, இதுதான் நடக்க போகுது அந்த வீட்டுல. என்ன பண்ண போறான் மீறி கேட்டா எங்க அம்மா ஓகேயும் கிடையாது அவகிட்ட சொல்றான். என் அம்மா நல்லவ கிடையாது, எங்க அம்மா சரியில்லை, என்னை எப்படியாவது என்ன நீ தான் எனக்கு வேணும், நீ இல்லாம நான் இருக்க முடியாது, நீ தான் என் உயிர், என் மயிறு, என் வாழ்க்கை நீ தான். தூக்கி போட்டு ஒரு குத்து குத்தி இருக்குமா, நீ மட்டும் சொல்லு, நான் தூக்கி போட்டு ஒரு குத்து குத்திக்கிறேன்.
வேணாம்மா.
கை கட்டாதீங்க பின்னாடி.
போச்சு. நீ எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு கௌரவமா ஒரு வாழ்க்கையை தொலைச்சிட்டு இன்னொரு வாழ்க்கை ஒண்டி வாழ்றியோ அந்த வாழ்க்கையும் உன் மவளால போச்சு, அந்த மான மரியாதையும் போச்சு. உன் பிள்ளை கடைசியில என்ன உன்னை விட்டுட்டு நடுத்தருதான் போறான். நான் உடைச்சு கேட்கிறேன் பார், உன் அம்மாவா கேட்கிறேன், என்கிட்ட உடைச்சு பேசு. எங்க போலான்னு முடிவு எடுத்திருக்கிறாங்கன்னு கேளுடா. எப்ப கூட்டிட்டு
எங்கம்மா போலான்னு
எங்க போன முடிவு
போலான்னு
எடுத்திருக்கிற?
எடுத்திருக்க? அந்த பையன் கூட போலான்னு முடிவு எடுத்திருக்கியா இல்ல அம்மா கூட இருக்கலாம்னு முடிவு?
எப்ப கூப்பிட்டான், எங்க போலான்னு கூப்பிட்டான் பாரு, படப்படன்னு பேசணும்.
எங்கேயும் கூப்பிடலம்மா.
அருவா எடுத்து ஒரே விசிறு விசிறிப்புவேன், என்கிட்ட தப்பிக்க முடியாது. நீ
எங்க கூப்பிட்டான்?
உண்மை சொல்லுமா,
எங்கேயும் கூப்பிடல.
அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கிற முடிவாகி போச்சு, அது எனக்கு தெரியும்.
உண்மையா?
எதுவும் தெரியாதுமா, போனதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஆ, இதெல்லாம் இன்னும் ஒண்ணு, இது இன்னும் பூவாதாம்மா இருக்குது, இன்னும் முட்டை ஆகலாமா இது இன்னும்
அம்மா அம்மா தான் அது.
யாரு சொன்னா பூவாவல மூட்டாகலன்னு?
இன்னைக்கெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தாம்மா, ரெண்டு மாசம் மூணு மாசம் தாம்மா.
அவ அம்மாவை கதை சொல்லிட்டு இருக்கிற அந்த ஊர்ல என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீங்க? அவ பாக்க அப்படி இருக்கிறான்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? ஐம்பது தடவை போடுவா மெசேஜ், ஐம்பது தடவை பேசுவா அவங்ககிட்ட. ஆனா எதுவுமே தெரியாத மாதிரி தா இப்படியே இருப்பா.
வயசு நானும் வராதுமா, அதெல்லாம் சின்ன
யார் வாழ்க்கை போறது, யாரு பொழப்பு அழிகிறது?
அம்மா டிஷ்யூ பேப்பர் மாதிரி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்கம்மா.
பேசுங்கம்மா.
ஆம்பளை பாவம்னு நினைச்சா பொம்பளை கூட்டா செய்யப்படுவா.
உங்களை கேக்குறாங்க, பேசுங்க. யாரு வாழ்க்கை அழியுதுன்னு கேக்குறாங்க, நீங்க தான் பதில் சொல்லணும்.
நான் தாம்மா ஆத்து ஆத்து போறேம்மா, இதுல இருந்து அவளை காப்பாத்திதாம்மா
நல்லா தெரிஞ்சுங்க.
எங்க என் பெரம்பொண்ணு கூட எவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்காங்க, அவன் மறக்கவே முடியலங்கிறான், அவனை மறக்கவே முடியலங்கிறான்.
விடணும். எங்கிட்ட டைரக்டா சொல்லிட்டாம்மா. சொன்னாம்மா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பிரச்சனையும் சொன்னா, அப்புறம் ஸ்கூலுக்கு எல்லாம் சேர்த்து விட்டு திரும்ப அதே டியூஷனுக்கு அனுப்புறேன், எல்லாமே நடக்குதுமா, நம்பி அனுப்புறேம்மா நானு.
கேட்டுக்கடியே, அவன் அங்க நிக்கிறான், இவங்க அவனை பாக்குறான்.
ஆமாம்மா, நானா நம்பலம்மா, என் புள்ள கரெக்டா இருப்பான்னு நம்பிதாம்மா நான் எல்லா இடத்துக்கும் விடுறேன்.
அவன் அங்க நிக்கிறான், இவன் அங்க பாக்குறான். அவன் நீ எப்பெல்லாம் அவன் வராளோ அவன் அப்பெல்லாம் அங்க நிக்கிறான். ஏழு இல்லைன்னு மட்டும் அவனை சொல்ல சொல்லு.
உண்மைதானே?
உண்மையாமா?
உண்மையா இல்லையா?
ஆஹ் இதுல வேற ஒரு தூதால ஒருத்தி வச்சிருக்கிறாங்க.
உண்மைதானா?
தூது இங்க இருந்து அந்த தூது போய் அங்க சொல்றது, அங்க இருக்கிற தூதை கொண்டு வந்து இங்க சொல்றது.
உண்மையா? உண்மைதானா? அதோ உண்மைதானா?
அப்படித்தான் சொல்லுவாங்களா?
அந்த தூது யாருன்னு கேள.
யாரு?
யாரு அது?
ஒரு பையன் அருள்.
யாரு பேர் என்ன?
அருளா
நான் குடும்பத்தை அவங்கள நினைக்கிட்டா இல்ல இவள நினைக்கிட்டா, சோத்துக்கு சாத்துக்கு இல்லைன்னு நினைக்கிட்டா, நான் எதமா நினைக்கிட்டோம்?
போச்சு எல்லாமே, எல்லாமே போச்சு, சுக்கு நூறா உடஞ்சிருச்சு. ஆனா நீ என்னைக்கு நீ கட்டில படுக்கிறியோ அன்னைக்கு உன் வாழ்க்கை இல்லை.
நைட்டெல்லாம் தூங்குறது இல்லம்மா.
நீ அன்னைக்கு பணம் தான். எனக்கு தான் தெரியும் உன் மனசுல நீ எவ்வளவு பாரத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறன்னு. மறைஞ்சு மறைஞ்சு தெரிஞ்சு தெரிஞ்சு எத்தனை நாளைக்கு தான் இந்த இந்த வீணை பொழப்பு பொழைப்பு அவளுக்கோசரம் தான் நீ வாழ்ற. கொண்டவன் சரி இருந்தா கூரை ஏறி சண்டை போடலாம், மண்டபம் சரி இருந்தா மாளிகை ஏறி சண்டை போடலாம். உன் வாழ்க்கையே போச்சே. இன்னைக்கு இந்த பிள்ளைங்களுக்கோசரம் வாழ்றியா, அது இந்த பிள்ளைங்க புரிஞ்சிக்காம தொலைச்சிக்குதே. உன்னை எப்படி காப்பாத்துறது, இவனை எப்படி சரி பண்றதுன்னே தெரியல
ஏதாவது பேசுங்கக்கா, அப்பதான் சொல்லுவாங்க.
என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலம்மா.
என்ன பண்றது நீ தான் சொல்லணுமா?
நான் உங்களை நம்பிதான் வந்திருக்கிறேன்.
ஏதோ ஒண்ணு எங்களுக்கு வழி சொல்லுங்கம்மா.
எல்லா இடத்துக்கும் போயிட்டேம்மா, எனக்கு எங்கேயுமே விட தெரியல.
எனக்கு. அவ தான் பதில் சொல்லணும் இப்ப. ஒரே பதில், அவ பதில் பேசணும்.
நீதாம்மா சொல்லணும், சொல்லுமா.
அது பொய், அது பொய்
நீ இங்க மட்டும் தான் இப்படி சொல்லிட்டு போற, ஆனா அங்க போயிட்டு அவன் தான் வேணும்னு நினைக்கிற.
ஆ
உன் மனசு பூரா அவன் தான் இருக்கிறான், அம்மா இல்ல.
இருக்கிறான்.
இங்க ஒரு இதுக்கு மட்டும் தான் சொல்ற அம்மா வேணும்ட்டு.
இல்லைன்னு அவன் மேல சத்தியம் பண்ண சொல்லு.
அம்மா பெத்த தாயோட உனக்கு உனக்கு
அவன் என் மனசுல இல்ல, நான் அவனை மறந்துட்டேன்னு அவன் மேல சத்தியம் பண்ணி சொல்லு.
பண்றியா?
ம்
இருக்கான்
இருக்கிறான்,
அம்மா
என்னன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏமாத்திட்டு கூட்டிட்டு போயிருப்பேன் நேரம் உங்க அம்மாவை. இல்ல வேணும்னு.
இருக்கிறான்னு சொல்றியா? அப்புறம் இதுக்கு மேல இருக்க இருப்பியா?
இதுக்கு மேல இருக்கேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க.
கரெக்டா?
அவன் இருக்க மாட்டாடா,
இருக்க மாட்டா,
இருக்க மாட்டேன்.
இருக்க மாட்டா.
இருக்க மாட்டா, அவ்வளவுதான்.
நான் தான் சொல்ல, அவன் இருக்க மாட்டா. அவன் என்னைக்குனாலும் கிளம்புறவ கிளம்பிக்குவா.
கிளம்புறா கிளம்புறது அவ்வளவுதான்.
போச்சு வாழ்க்கை, போச்சு வாழ்க்கை போச்சு, அவ்வளவுதான்.
இருக்கிற மாதிரி பண்ணி விடுங்க.
திருத்தி கொடுங்கம்மா, உங்களை நம்பிதான்
அம்மா உனக்கு வயசு
ஆஹ்
வந்திருக்கேன்.
என்ன இருக்குதும்மா?
கேளு, அப்படி
சரி,
எனக்கு வேற
அப்படி கேளு.
அவனுக்கு வயசு என்ன?
யாருமே இல்லம்மா.
அவனுக்கு வயசு என்ன?
அந்த பையனுக்கு வயசு எத்தனை?
அவனுக்கு பதினாறு.
பதினாறு. உங்களுக்கு வயசு என்ன?
உனக்கு
உனக்கு
உனக்கு வயசு
எனக்கும் அதேதான்.
இனி நாலு வருஷம்.
என்ன வயசுமா இது?
பதினஞ்சுலே கல்யாணம் பண்ணிப்பீங்க. இப்ப பண்ணக்கூடாது, பதினஞ்சுலே பண்ணிப்பீங்க. உங்களெல்லாம் போலீஸ் பிடிச்சிட்டு போவாம.
நாங்களாம் மனுஷங்க, எங்களை தூக்கிட்டு போயிருப்பாங்க போவாங்க.
கல்யாணம் உங்கெல்லாம் போலியெல்லாம் புடிச்சிட்டு போயிடுவாங்க சொல்லிவிட்டேன்,
ஆமா, இவர் சொல்றாரு கேட்டுக்குங்க, இவர் சொல்றாரு கேட்டுக்குங்க.
இவர் தான் போன் பண்ணி சொல்லுவாரு, வந்து புடிச்சிட்டு போங்கன்னு.
உள்ளார போயிருவீங்க.
ஐயா, நீ அவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிரு.
அம்மா, ஆனா அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒண்ணு கூட செட் ஆகாது
புரியும் எனக்கு, புரிஞ்சுதான் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். சரி, நான் என் பேச்ச கேட்பியே கேட்க மாட்டியா?
அம்மா.
பண்ணி வச்சிடலாம்.
கொஞ்சம் கூட மனசுக்கு ஒத்துக்கவே இல்லையம்மா. நான் எப்படிம்மா ஏத்துக்கிறது? பார்த்தாவே பிடிக்கலம்மா எனக்கு கொஞ்சம் கூட.
அவன் வாங்கி கொடுத்த பொருள் என்ன அவன் கிட்ட இருக்குதுன்னு கேள்விப்பட்டான்.
என்னதான் இருக்கு, என்ன
என்ன பாபா இருக்குது?
என்ன பொருள் இருக்குது?
பாப்பா இருக்குது
கீ செயின் ஒன்று இருக்கு.
கீ செயின் இருக்கிறான்.
வேற
வேற?
வேற என்ன இருக்குது?
வேற எதுவும் இல்லை, கீ செயின் தான் இருக்கு.
வேற நல்லா யோசிச்சு பாரு, வேற எதுவும் இருக்கும்.
சரி, ஆஃப் பண்ணுடாப்பா.